அமலாக்கத்துறை, சிபிஐ போன்றவற்றை எதிர்க்கட்சிகளை தாக்கக்கூடிய கருவி போல ஒன்றிய பாஜக அரசு பயன்படுத்துகிறது என்று திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் மற்றும் சென்னையில் உள்ள அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. இதேபோல் அமைச்சர் ஐ. பெரியசாமியின் மகனும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமாரின் எம்எல்ஏ விடுதி அறையிலும் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தூத்துக்குடியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அமலாக்கத்துறை சோதனை தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், அமலாக்கத்துறை, சிபிஐ போன்றவற்றை எதிர்க்கட்சிகளை தாக்கக்கூடிய கருவி போல ஒன்றிய பாஜக அரசு பயன்படுத்துகிறது என்று குற்றம் சாட்டினார். மற்றொரு புறம் தேர்தல் ஆணையத்தை தனது கையில் வைத்துக் கொண்டு SIR போன்ற தாக்குதல்களை ஜனநாயகத்தின் மீது ஏவி தேர்தலில் வெற்றி பெற பாஜக அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது என்றும் அவர் விமர்சித்தார்.
பாஜக அரசு ஒரு புறம் தேர்தல் கமிஷனை தன்னுடைய கையிலே வைத்துக் கொண்டு அவர்கள் உதவியோடு தேர்தலை SIR போன்ற பல தாக்குதல்களை ஜனநாயகத்தின் மீது ஏவிவிட்டு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த அமைச்சர்கள் அவர்கள் மீது அவங்க தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய இன்கம் டாக்ஸ், இடி, சிபிஐ இது எதிர்கட்சிகள் மீது தொடர்ந்து அவர்கள் தொடுக்கக்கூடிய கணைகளாக அதை இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் அவங்க கிட்டத்தட்ட வெப்பனைஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அவர்களை எதிர்கட்சிகளை தாக்கக்கூடிய கருவிகளாக மாற்றி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒன்றுதான் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ரெய்ட்கள். இதை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கொள்ளும். நம்முடைய அமைச்சர் அவர்கள் எத்தனையோ சிக்கல்களை கடந்து கழகத்தோடு உறுதுணையாக நிற்கக்கூடிய ஒருவர். அதனால இந்த எந்த பயமுறுத்தலும் எங்களுடைய கழக தோழர்களை அதன் தலைவர்களை அச்சுறுத்திவிட முடியாது என்பதை அவர்கள்.